ஐசக், அந்த இசிடார் ஐசக் ரபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. எதை பத்தி அவருடைய கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு முதுகு தண்டுவடத்துல திடீர்னு வலி இருக்கு, முதுகு எலும்புல திடீர்னு வலி இருக்கு, இல்ல முழங்கால் வலியாக இருக்கலாம், கழுத்து வலியாக இருக்கலாம். போன உடனே ஒரு MRI SCAN எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த MRI SCAN அப்படிங்கிற அந்த உபகரணத்திற்கு என்ன தேவையோ, மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் இமேஜஸ், இமேஜிங் அப்படின்னு வரும் எம்ஆர்ஐ. காந்தத்தினுடைய அலை எப்படி எழும்பி வருது, அதனால என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அவருடைய கண்டுபிடிப்பாக இருந்தது. கண்டுபிடிச்சாச்சு. நோபல் பரிசு கிடைச்ச உடனே அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. யார் உங்களுடைய ஊக்கம் கொடுத்த நபர், யார் உங்களுக்கு உந்துதல் கொடுத்த நபர், யார் உங்களுக்கு உற்சாகம் கொடுத்த நபர்? ஏன்னா நோபல் பரிசுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. குழந்தைங்க கழுத்துல நீ பெரிய ஒரு பொறியாளர் ஆகணும் அப்படின்னு நீங்க போட்ட அந்த என்ஜினியருங்கிற ஐடி கார்டே உங்களுக்கு மனது அவ்வளவு ஒரு தழும்பி போச்சு அப்படின்னு சொன்னா, நோபல் பரிசு என் குழந்தை வாங்குறான் அப்படின்னா பெரிய விஷயமாக தான் இருக்கும். அவர்கிட்ட கேட்ட போது அவர் சொல்றாரு, எங்க அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, எல்கேஜியில எங்க பரிசு வாங்க அம்மா காரணம், யூகேஜியில பரிசு வாங்க அம்மா காரணம், அப்பா காரணம்னு சொல்லுவோம். நோபல் பரிசு வாங்குறதுக்கு அம்மா எப்படி காரணமாக இருக்க முடியும்? அப்போ பேட்டி காணக்கூடிய அந்த பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, எப்படி உங்க அம்மா காரணம்? கேட்ட அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, சின்ன வயசுல நான் கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்ததுல இருந்து ஆரம்பிச்சு எப்பொழுதெல்லாம் நான் திரும்பி வரேனோ, பள்ளிக்கூடத்துல நான் திரும்பி வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட தவறாம எங்க அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. நாமளா இருந்தா சாப்பிட்டியான்னு கேட்போம், டிஃபன் பாக்ஸ் எடுத்து பார்ப்போம், இதை தவிர வேற எதுவும் இல்லை. அந்த அம்மா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இன்னைக்கு உன்னுடைய ஆசிரியர்கிட்ட என்ன நல்ல கேள்வி கேட்ட அப்படின்னு அந்த அம்மா கேட்கறாங்க. வகுப்புக்கு போற, உட்கார்ற, பாடம் எடுக்கிறாங்க, கவனிக்கிற, கவனிக்க முடிஞ்சா கவனிக்கிற, இல்லைன்னா கவனிக்கிற மாதிரி நடிக்கிற, ஏதோன்னு பண்றோம். ஆனா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி குழந்தை திரும்பி வரும்பொழுது தாயும் தகப்பனும் அதனுடைய படிப்புல பங்கெடுத்தா மட்டும்தான் பெரிய பொறுப்புக்குள்ள வர முடியும். அப்ப நின்னியா நடந்தியா, பஸ்ல கூட்டம் இருந்துச்சா, ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்களா, இது எல்லாம் சாதாரணமான கேள்வி, யார் வேணா யார வேணா கேட்கலாம். ஆனா என்னுடைய குழந்தை ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய தாய் தகப்பன் கேட்கக்கூடிய கேள்விகளே வேற மாதிரி இருக்கும். என் குழந்தை கேட்டா பதில் சொல்லாது மேடம், உனக்கு ஒண்ணும் புரியாது போமா அப்படின்னு சொல்லுவான். உங்களுக்கு அதெல்லாம் விளங்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இல்ல, அப்படி அவங்க சொன்னாலும் கையை பிடிச்சு பக்கத்துல உட்கார வச்சு கண்ணை பார்த்து கேட்க வேண்டியது, இன்னைக்கு என்னது படிச்ச அப்படின்னு. அந்த அம்மா கேட்ட கேள்விதான், what good question did you ask your teacher? உன் ஆசிரியையிடம் ஆசிரியரிடம் என்ன நல்ல கேள்வி கேட்டாய்? எப்பொழுது கேள்வி கேட்க முடியும், எப்பொழுது நல்ல கேள்வி கேட்க முடியும், எப்பொழுது பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட ஒரு நல்ல கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குழந்தை வகுப்புல நடத்தக்கூடிய பாடத்தை உள்வாங்கி கவனமா கேட்டிருக்காருன்னு அர்த்தம்.
அதற்கும் யாரும் கை தட்டல அப்போ. ஆனா இப்ப கழுத்துல போட்டுட்டீங்க இல்லையா, எடுத்து மறக்காம உங்க கல்லூரியை பத்தி தானே. சரி, இப்ப குழந்தைங்களுக்கு அடுத்தது பெற்றோர்கிட்ட சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா இன்னைக்குதான் நீங்க கவனிக்கக்கூடிய சூழலில் இருக்கீங்க மட்டும் அல்ல, கவனிக்கக்கூடிய பொறுப்புலையும் இருக்கீங்க. வைஸ் பிரின்சிபல் இன்னொன்னு சொன்னாரு, இங்க நான் வெஜிடேரியன் கிடைக்கும், இங்க ஸ்வீட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வரிசையா ஒரு அழகா ஒரு லிஸ்ட் போட்டாரு. நான் எனக்குள்ள சிரிச்சுட்டே தான் உட்கார்ந்துருந்தேன். அதனால ஹாஸ்டல்ல விட்டுட்டு போகக்கூடிய தாய் தகப்பன் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு. இல்லாட்டாலும் சொல்றேன், ஆண்டவனுக்கு நீங்க படைக்கக்கூடிய படையல்ல கூட அங்க இங்க எங்கேயாவது சின்னதாக ஏதாவது பிரச்சனை வரலாம். ஒரு கல் உப்பு அதிகமாகலாம், ஒரு கல் காரம் அதிகமாக இருக்கலாம். ஆண்டவனுக்கு கொடுக்க போறீங்க, ஆண்டவனும் கண்டிப்பா வந்து உங்ககிட்ட சொல்ல போறது இல்லை. ஆண்டவனுக்கு கோவில்ல கொடுக்கக்கூடிய நைவேத்தியத்தை விட, முன்னோர்களுக்கு திதி அப்ப நம்ம படைக்கக்கூடிய படையலை விட கூட, அம்மா இடுப்புல உட்கார்ந்து இருக்கிற குழந்தைக்கு அம்மா முதல்ல தம்வாயில போட்டுக்கிட்டு அப்புறம் குழந்தைக்கு ஊட்டுற சோறை விட கூட இன்னும் கவனமாக செய்யக்கூடிய ஒரு இடம் இருக்கு அப்படின்னா கல்லூரியினுடைய ஹாஸ்டல் மட்டும்தான். ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த அளவு அக்கறை எடுக்கிறீங்க இல்லையா? இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் போஷாக்கான ஆரோக்கியமான உணவு கொடுக்கப்படணும். அவர் வந்து சுவையானன்னு ஒண்ணு சேர்த்தினாரு. ஆனா அந்த சுவையானங்கிற வார்த்தையை நான் அதுல இருந்து எடுக்கிறேன். ஏன்னா நாக்குக்கு சுவை வரும்பொழுது படிப்பு கண்டிப்பா வராது. அது ஆசிரியராக நான் பார்த்தது. அதனால தாய் தகப்பன் கிட்ட நான் சொல்ல வேண்டிய ஒன்று, மூன்று வயதிலேயே ஒரு குழந்தையை கொண்டு போய் ஒரு பெரிய ஞானி நடத்தக்கூடிய ஆசிரமத்துல தாயும் தகப்பனும் விட்டுறாங்க. அந்த மூன்று வயதுல இருந்தே அந்த குழந்தை அங்கேயே தான் படிச்சுட்டு வரான். வந்து பதினாறு பதினேழு இல்ல பதினெட்டு உங்க குழந்தையுடைய வயசாயிடுச்சு, உங்க பொண்ணோ பையனோ வயசாயிடுச்சு. அப்போ ஒரு நாளைக்கு மதிய நேரம் அவன் கூட அவன் கூட இருக்கிற வயசுல இருக்கிறவங்க இருக்காங்க, அவனோட சின்னவங்க இருக்காங்க, அப்பதான் மூணு வயசுல இருக்கிறவங்க இருக்காங்க. அத்தனை குழந்தைகளும் அந்த ஞானியுடைய ஆசிரமத்துல ஒன்னா படிச்சுட்டு வராங்க. அதுல அந்த பதினெட்டு வயதாயிடுச்சு. அந்த பையன் அன்று மதியம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு சமைக்கிறது பூரா அந்த ஞானியுடைய மனைவி தான், அந்த குடும்பத்துல உள்ளவங்க தான் பாத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போக முடியாது. சரி, இப்ப அந்த பையன் எழுந்திருச்சு, எல்லாரும் உட்கார்ந்துருக்கக்கூடிய மதிய நேரம் மதிய உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எழுந்திருச்சு கேட்கிறான், இன்றைக்கு மதிய உணவு கொஞ்சம் கசப்பாக இருந்தது அப்படின்னு சொல்றான். சொன்ன அடுத்த நிமிஷம் அவனுடைய ஆசிரியர் சொல்றாரு, உன்னுடைய கல்வி முடிஞ்சது, நீ கிளம்பலாம் அப்படின்னு. அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், நான் ஒண்ணும் தப்பா சொல்லல, எதற்காக என்ன இன்னைக்கு உணவு கொஞ்சம் கசப்பா இருந்ததுன்னு சொன்னேன், அடுத்த நிமிஷம் உன்னுடைய கல்வி முடிஞ்சது கிளம்பலாம் அப்படின்னு சொல்றீங்களே என்ன போது அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, மூன்று வயது குழந்தையாக உன் தாய் தகப்பன் இங்க வந்து கொண்டு வந்து விட்டதிலிருந்து ஆரம்பித்து இன்றைய தேதி வரை உனது உணவில் கசப்பு இருப்பதற்கு காரணம் அதில் எப்பொழுதுமே அந்த உணவோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்ப்பாங்க, வயிறு நல்லா இருக்கணும் அப்படின்னு.
எப்ப நாக்குக்கு இது வரைக்கும் எனக்கு சுவையே தெரியல. ஏன்னா கவனம் பூரா கல்வியில இருந்தது, கவனம் பூரா படிச்சு மேல வரணுங்கிறதுல இருந்தது, கவனம் பூரா என் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறதுல இருந்தது. அப்போ உண்ட உணவு பசிக்காக உண்ட உணவே தவிர ருசிக்காக சாப்பிட்ட சாப்பாடு இல்ல. எப்ப நாக்கு ருசிய சொல்லிடுச்சோ அதற்கப்புறம் படிப்பு கஷ்டம், நீ முடிச்சுட்ட கிளம்பு அப்படின்னு சொன்னாரு. இது கொஞ்சம் அதீதமான கற்பனையாக கூட நம்ம தோணலாம். ஆனாலும் அம்மா அப்பா கிட்ட ஒரு பெரிய விண்ணப்பம், குழந்தைங்க உங்களை கூப்பிடும் பொழுது ஹாஸ்டல் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு ஒவ்வொரு நாளும் மாலை இவ்வளவு நேரம் பேசலாம் அப்படின்னு உங்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க. இல்ல வீட்டுல இருந்து வரக்கூடிய பெற்றோராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களை அனுப்புறவங்களாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயசு வரைக்கும் பார்த்து பார்த்து ஊட்டி ஊட்டி கை வளர்ந்துதா கால் வளர்ந்துதான்னு கொடுத்தாச்சு இல்லையா? இனி நகருங்க. ஏன்னா ஒரு காய் பூத்தாச்சு காய்ச்சாச்சு கனிஞ்சாச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மரம் அதை இறுக்கி தங்கிட்ட பிடிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அதற்கப்புறம் அந்த பழம் கீழே விழணும், அதுல இருந்து விதை மண்ணுக்கு இறங்கணும், அது மறுபடியும் ஒரு மரமா வளரணும். மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. எப்போ நானே தக்க வச்சுக்குவேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா மரத்தோடய அந்த பழம் நிக்க வேண்டியதுதான். அந்த பழம் பழுக்காது, வெம்பி போயிடும். அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, கல்லூரி தான் கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. அம்மாக்களும் அப்பாக்களும், அப்பாக்கள் பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, ஒருவேளை மகளை கேட்பாங்களோ என்னமோ. மகனை அம்மாக்கள் மறக்காம கேட்கக்கூடியது, சாப்பாடு நல்லா இருந்ததா, சாப்பாடு நல்லா இருந்ததா அப்படி. சாப்பாடு நல்லா இருக்கணும்னா வீட்டுல தான் சாப்பிடணும். ஆனா வீட்டு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது எத்தனை நாளைக்கு குழந்தைங்க சொல்லியிருக்காங்க? கண்டிப்பா இல்ல. இல்ல என்னம்மா சமைக்கிற டேஸ்டாவே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சாப்பாடு அந்த அளவுக்கு இருந்தா போதும். நீங்க கேட்கிற கேள்வியை முதல்ல மாத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு என்ன பொறுப்பு வரணும் அப்படின்னு நாலு வருஷத்துல நீங்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா தாய் தகப்பனுக்கு இருக்க வேண்டிய பொறுப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சின்ன ஒரு உதாரணம் மறுபடியும் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரொம்ப அழகாக சார் கேட்டார், எப்ப இந்த பல்பெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, சீக்கிரம் கூகுள்ல தேடுங்க அப்படின்னு சொன்னாரு. பரபரப்பா எல்லாம் கூகுள்ல தேடினவங்க இருக்கீங்க. நீங்க சொன்ன பதில் சார் சொன்ன பதில் இரண்டுக்கும் வேறுபாடும் இருந்தது. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இது கூட இப்ப தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சொன்ன செய்தி உண்மைதானான்னு கண்டிப்பா பார்க்கணும். உண்மைதானான்னு பாக்குறதுக்கு வீட்டுக்கு போய் மறக்காம கூகுள்ல தேடுறீங்க. அப்பா அம்மா பக்கத்துல வந்தோடனே அவசர அவசரமா மொபைல மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னா, அம்மா இன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு தேடிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுங்க. தாய் தகப்பன் புரியுதோ புரியலையோ குழந்தை என்ன தேடுறான்னு பக்கத்துல இருந்து பாருங்க. தாயும் தகப்பனும் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவசர அவசரமா மாற்ற வேண்டிய அளவுக்கு மனதுல அழுக்கு இல்லாம குழந்தைங்க பாத்துக்கோங்க. இது ரொம்ப நாகரிகமா நான் சொல்லிட்டே போறேன். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஒரு நபருக்கு அவருடைய பிசிக்ஸுக்காக பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, அதற்காக நோபல் பரிசு கிடைக்குது. அந்த நபரை பேட்டி காண்றதுக்காக வராங்க. அவருடைய பெயர் இசிடார் ஐசக் ரபை. ரபைன்னு பின்னால பேர் வந்தாலே உங்களுக்கு தெரியும் யூதா தலைமுறை அந்த வம்சாவளியினராக இருக்கணும். அவர்களுடைய மத குருமார்களை தான் ரபாய் அப்படின்னு சொல்லுவோம். இவருடைய பெயர் இசிடார் ஐசக் ரபாய். அப்பா அம்மா மனதில் ரெஜிஸ்டர் பண்ணாட்டாலும் குழந்தைங்க பக்கத்துல இருந்து அதை உள்வாங்கிக்கோங்க. இல்ல அவங்க கொடுத்த பேப்பர் கைவசம் இன்னும் இருக்கு அப்படின்னா அதுல கூட எழுதிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பதினாறாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணியாக பத்து நிமிஷம் இருக்கும்போது ஒரு பெண்மணி வந்து பேசுனாங்க. அவங்க பேசுனதுல இருக்கிற உண்மையை நான் உள்வாங்கிக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த ஐசக், அந்த இசிடார் ஐசக் ரபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு எதை பத்தி அவருடைய கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு முதுகு தண்டுவடத்துல திடீர்னு வலி இருக்கு, முதுகு எலும்புல திடீர்னு வலி இருக்கு, இல்ல முழங்கால் வலியாக இருக்கலாம், கழுத்து வலியாக இருக்கலாம். போன உடனே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்படிங்கிற அந்த உபகரணத்திற்கு என்ன தேவையோ, மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் இமேஜஸ், இமேஜிங் அப்படின்னு வரும் எம்ஆர்ஐ. காந்தத்தினுடைய அலை எப்படி எழும்பி வருது, அதனால என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அவருடைய கண்டுபிடிப்பாக இருந்தது. கண்டுபிடிச்சாச்சு. நோபல் பரிசு கிடைச்ச உடனே அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. யார் உங்களுடைய ஊக்கம் கொடுத்த நபர், யார் உங்களுக்கு உந்துதல் கொடுத்த நபர், யார் உங்களுக்கு உற்சாகம் கொடுத்த நபர்? ஏன்னா நோபல் பரிசுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. குழந்தைங்க கழுத்துல நீ பெரிய ஒரு பொறியாளர் ஆகணும் அப்படின்னு நீங்க போட்ட அந்த என்ஜினியருங்கிற ஐடி கார்டே உங்களுக்கு மனது அவ்வளவு ஒரு தழும்பி போச்சு அப்படின்னு சொன்னா, நோபல் பரிசு என் குழந்தை வாங்குறான் அப்படின்னா பெரிய விஷயமாக தான் இருக்கும். அவர்கிட்ட கேட்ட போது அவர் சொல்றாரு, எங்க அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, எல்கேஜியில எங்க பரிசு வாங்க அம்மா காரணம், யூகேஜியில பரிசு வாங்க அம்மா காரணம், அப்பா காரணம்னு சொல்லுவோம். நோபல் பரிசு வாங்குறதுக்கு அம்மா எப்படி காரணமாக இருக்க முடியும்? அப்போ பேட்டி காணக்கூடிய அந்த பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, எப்படி உங்க அம்மா காரணம்? கேட்ட அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, சின்ன வயசுல நான் கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்ததுல இருந்து ஆரம்பிச்சு எப்பொழுதெல்லாம் நான் திரும்பி வரேனோ, பள்ளிக்கூடத்துல நான் திரும்பி வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட தவறாம எங்க அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. நாமளா இருந்தா சாப்பிட்டியான்னு கேட்போம், டிஃபன் பாக்ஸ் எடுத்து பார்ப்போம், இதை தவிர வேற எதுவும் இல்லை. அந்த அம்மா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இன்னைக்கு உன்னுடைய ஆசிரியர்கிட்ட என்ன நல்ல கேள்வி கேட்ட அப்படின்னு அந்த அம்மா கேட்கறாங்க. வகுப்புக்கு போற, உட்கார்ற, பாடம் எடுக்கிறாங்க, கவனிக்கிற, கவனிக்க முடிஞ்சா கவனிக்கிற, இல்லைன்னா கவனிக்கிற மாதிரி நடிக்கிற, ஏதோன்னு பண்றோம். ஆனா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி குழந்தை திரும்பி வரும்பொழுது தாயும் தகப்பனும் அதனுடைய படிப்புல பங்கெடுத்தா மட்டும்தான் பெரிய பொறுப்புக்குள்ள வர முடியும். அப்ப நின்னியா நடந்தியா, பஸ்ல கூட்டம் இருந்துச்சா, ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்களா, இது எல்லாம் சாதாரணமான கேள்வி, யார் வேணா யார வேணா கேட்கலாம். ஆனா என்னுடைய குழந்தை ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய தாய் தகப்பன் கேட்கக்கூடிய கேள்விகளே வேற மாதிரி இருக்கும். என் குழந்தை கேட்டா பதில் சொல்லாது மேடம், உனக்கு ஒண்ணும் புரியாது போமா அப்படின்னு சொல்லுவான். உங்களுக்கு அதெல்லாம் விளங்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இல்ல, அப்படி அவங்க சொன்னாலும் கையை பிடிச்சு பக்கத்துல உட்கார வச்சு கண்ணை பார்த்து கேட்க வேண்டியது, இன்னைக்கு என்னது படிச்ச அப்படின்னு அந்த அம்மா கேட்ட கேள்விதான். What good question did you ask your teacher? உன் ஆசிரியையிடம் ஆசிரியரிடம் என்ன நல்ல கேள்வி கேட்டாய்? எப்பொழுது கேள்வி கேட்க முடியும்? எப்பொழுது நல்ல கேள்வி கேட்க முடியும்? எப்பொழுது பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட ஒரு நல்ல கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குழந்தை வகுப்புல நடத்தக்கூடிய பாடத்தை உள்வாங்கி கவனமா கேட்டிருக்காருன்னு அர்த்தம். தாய் தகப்பன் கிட்ட நான் வைக்கக்கூடிய முதல் விண்ணப்பம் அதுதான். விடுதியிலிருந்து படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வீட்டில இருந்து போய் வர குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நான் மறுபடியும் மறுபடியும் குழந்தைங்க குழந்தைங்கன்னு சொல்றேன். ஆனா பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, college for men and women சொல்றேன். உங்களுக்குள்ள சில குழந்தைத்தனமான விஷயங்கள் தங்கி இருக்கு. அதெல்லாம் முற்றிலும் மாறி பொறியியல் பட்டதாரியாக வெளியில வர வேண்டாம். ஏன்னா இந்தியாவுக்கு பொறியியல் பட்டதாரி வேண்டாம், பொறியியல் வல்லுநராக வெளியில வரணும். We don't need engineering graduates, we need engineers. இந்தியாவுக்கு தேவை இன்ஜினியரிங் கிராஜுவேட் இல்லை, என்ஜினியர்ஸ் வேணும். அதுவே நீங்க ஒரு மெடிக்கல் காலேஜுக்குள்ள போனீங்கன்னா மெடிக்கல் கிராஜுவேட்டா வெளியில வரக்கூடாது, டாக்டரா வெளியில வரணும். லா காலேஜுக்கு போனீங்க அப்படின்னா லா கிராஜுவேட்டா வெளியில வரக்கூடாது, லாயரா வெளியில வரணும். அப்போ முழுமையாக வளர்ந்து வெளியில வரும்போது நம்மளுடைய பணி இன்னைக்கு எல்லாரும் வந்தோம் உட்கார்ந்தோம் பார்த்தோம்னு அல்ல. எந்த நாட்டுக்கு நாம் போனாலும் இப்படி ஒரு கும்பல் நான் பார்த்ததே கிடையாது. பள்ளி படிப்பு முடிச்சாச்சு அப்படின்னா அவங்க அந்தந்த குழந்தையா பதினெட்டு வயசாச்சுன்னா கல்லூரிகளுக்கு போகணும், பல்கலைக்கழகங்களுக்கு போகணும். பெரும்பாலும் வீட்டுல இருக்க மாட்டாங்க, வீட்டை விட்டு தான் வெளியில போயிடுவாங்க குழந்தைங்க, அங்க போய் படிப்பாங்க. இந்த நாட்டை தவிர வேற எந்த நாட்டிலையும் குழந்தைங்களை கல்லூரியில கொண்டு வந்து விடும் பொழுது கூட தாயும் தகப்பனும் அரவணைச்சு பக்கத்துல வந்து இப்படி நிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆச்சரியம் இந்த நாட்டை தவிர வேற எந்த நாட்டிலையுமே நான் பார்த்தது கிடையாது. குழந்தைங்க அத்தனை பேரும் உங்க பெற்றோருக்காக ஒரு தடவை கைதட்டு. அப்ப பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்வி, இன்னைக்கு என்னது நல்லது படிச்ச, இன்னைக்கு என்ன புதியது படிச்ச அப்படின்னு. ரொம்ப அழகா சேர்மன் சார் சொன்னாரு. ஆமாம், இந்த பல்ப் எல்லாம் எப்போ கண்டுபிடிச்சது? அது மட்டும் இல்ல, கையில ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்கன்னு வைங்க, நீங்களா வாங்கக்கூடிய வாட்டர் பாட்டில கூட இப்படி கவுத்தீங்கன்னா தண்ணி சொட்டும். ஆனா இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணி வர வாட்டர் பாட்டில பாத்தீங்க அப்படின்னா இந்த மூடியினுடைய அதனுடைய டயாவும் கீழே இருக்கிறதுனுடைய இதுவும் ஒன்னா கரெக்டா போய் சேரணும். இல்லைன்னா இந்த பாட்டில நம்ம வாங்க மாட்டோம். அப்ப எதுல இன்ஜினியரிங் இல்ல? எல்லாவற்றிலையும் இன்ஜினியரிங் வந்து உட்கார்ந்துருக்கு. டிஷ்யூ பேப்பர் எடுக்கிறீங்க, கையை துடைக்கிறதுக்காக எடுக்கிறீங்க. எடுக்கும்போது ஒரு பேப்பர் தான் வரணும், நாலு ஒன்னா வந்துடக்கூடாது. ஒரு பேப்பர் எடுத்து அடுத்த நிமிஷம் அடுத்தது எடுக்கிறதுக்கு தயாரா வந்து நிக்கணும். அப்ப அதையும் யாரோ யோசிச்சிருக்காங்க தானே. அப்ப கைவசம் ஒரு மைக்கை வச்சு பேசலாம், இல்லையா இதோட போடியத்தோட ஒரு மைக்கை வச்சு பேசலாம், இல்லையா காலர்ல ஒரு மைக் வச்சு பேசலாம், கார்ட்லெஸ் மைக் வச்சு பேசலாம். அப்ப பார்க்க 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 எங்க இன்ஜினியரிங் இல்ல. ரொம்ப அழகாக உங்களுடைய கல்லூரி முதல்வர் ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, science is knowing, engineering is doing அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எவ்வளவு அழகா விளக்கி சொல்றாங்க. எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் ஆசிரியர்ங்கிறதுனால நீங்க பயன்படுத்தாத காதையும் சேர்த்து வச்சு நான் கேட்டுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். நான் விஞ்ஞானம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது, ஆனா தொழில்நுட்பம் அப்படிங்கிறது செய்யறது, பிராக்டிக்கலா அதை கொண்டு வந்து செய்ய வேண்டியது. அப்ப குழந்தைங்க கிட்ட மறக்காம கேக்குறீங்க. அடுத்ததும் உள்ள வரும்பொழுது நான் பார்த்தேன், ஹாஸ்டல்ல விடணும் அப்படிங்கிற பேரண்ட்ஸ் எல்லாமே நீங்க அந்த பெட்டி படுக்கையை தூக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க.
பெட்டி படுக்கையை நீங்க தூக்கிட்டு இருக்கீங்க, கையில தூக்க முடியாம கனமா ஒரு மொபைலை தூக்கிட்டு குழந்தைங்க எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. பதினெட்டு வயசாச்சு, நாட்டுக்கு எதிர்காலத்தை நிர்மாணிக்கிற அளவுக்கு உடம்புக்கும் மனதுக்கும் தோளுக்கும் உறுதி வந்தாச்சு. கல்லூரியில முழுமையாக வளர்ந்த ஆண், முழுமையாக வளர்ந்த பெண், தன் சுமையை தான் தூக்காத குழந்தையை நம்பி வீட்டை எப்படி கொடுக்க போறீங்க, நாட்டை எப்படி கொடுக்க போறீங்க? அது மனசுல எடுத்துக்கோங்க. உன்னுடையதா நீ தூக்கிட்டு வா, தூக்குற அளவுக்கு தெம்பு இருக்கு. They are growing young, you are growing old. நமக்கு முதுமையை நோக்கி நம்ம நடக்கிறோம், அவங்க இளமையை நோக்கி நடக்கிறாங்க. பொறுப்பை கொடுத்துட்டீங்களா அதோட நகர்ந்துக்குங்க. சாப்பிட்டியா, இது எந்த கேள்வியும் வேண்டாம், கேட்கக்கூடியது இது மட்டும்தான். படி படி. ரொம்ப அழகாக அந்த நாடகத்துல சொன்னாங்க, சாமி கண்ணு உன்னை நம்பிதான்ப்பா இருக்கும் அப்படிங்கும்போது முதல்ல இப்படியே காதுல வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நிலைக்கு போறாங்க குழந்தைங்க. என்ன சாமி கண்ணு அப்படிங்கும்போது எதை எதையோ பார்த்துட்டு அம்மா சொல்றது காதுலயே விழாத மாதிரி அடுத்த காட்சி வந்தது. மூன்றாவது மூணு நாள் விடுமுறை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன போது வீட்டுக்கு போய் அம்மா சாமி கண்ணு படிச்சிருடா, தயவு செஞ்சு படிச்சிடுடா அப்படின்னா, எப்ப பார் படிப்பு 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 தானா, எனக்கு வரவே பிடிக்கல அப்படின்னு ஒரு டயலாக். கடைசியில முடிக்கும் போது ஹெச்ஆர் கிட்ட வேலை கிடைச்சதா இல்லையா நானும் என் கணவரும் திரும்பி கேட்டுட்டோம். அங்க உட்கார்ந்து இருந்தாங்களே வேலைக்காக இன்டர்வியூ அப்பதானே மூன்று வருடங்களுக்கு முன்னால் அப்படின்னு காட்சி போச்சு, வேலை கிடைச்சி எழுந்திருச்சு போனாங்களா அப்படின்னு நான் உண்மையா நினைச்சேன். என்ன காரணம், ஹெச்ஆர் அப்படியெல்லாம் கட்டி பிடிக்க மாட்டாரு, கட்டி பிடிச்சு கங்க்ராச்சுலேஷன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. அப்போ போக வேண்டிய தூரம் ரொம்ப ஜாஸ்தி. குழந்தைங்களுக்கு இத்தனை சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், யார் தயவுலையும் நான் இல்லப்பா, எங்க அப்பா அம்மா நிழலெல்லாம் நான் இல்லை. உங்களை விட நினைச்ச ஒரு நபர், பெரிய பணக்காரர், திரும்பி பார்த்தா ஊழியம் செய்யறதுக்காக ஆயிரம் பேர் இருப்பாங்க, வாகனங்கள் இருக்கு, செல்வந்தரோ அவ்வளவு பெரிய செல்வந்தர், ஆனா இளைஞர். அவர் ஒரு ஞானியை பார்க்க வராரு. வரும்பொழுதே ஞானியினுடைய ஆசிரமத்துக்கு வெளியிலேயே காரை நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு நடந்து வராரு. வரும்போது அந்த ஞானி கிட்ட வந்து சொல்றாரு, நான் யாரை நம்பியும் இல்லை, யார் நிழலையுமே நான் நிற்க வேண்டிய தேவையில்லை, என்கிட்ட அவ்வளோ காசு இருக்கு, அவ்வளோ பணம் இருக்கு, அவ்வளோ வாகனங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படியா, சரி நடக்கலாமா கொஞ்சம் தூரம் அப்படின்னு ஞானி கேட்கிறாரு. நல்ல உச்சி வெயிலாக இருக்கு, நடக்கலாம் அப்படின்னு கூட ஏதோ போட்டிக்காக இவர் நடக்க ஆரம்பிக்கிறார். போட்டிக்காக கொஞ்ச தூரம் வரும் பொழுதே கால் கையெல்லாம் ஊஞ்சிடுது. திரும்பி திரும்பி ஞானியை சுத்தி சுத்தி பாக்குறாரு. ஞானி கவலையே படாம அந்த வெயில்ல ரொம்ப சகஜமா ரொம்ப இயல்பா நடந்துட்டு இருக்காரு. கூட வந்து இந்த செல்வந்தனான அந்த இளைஞனால மட்டும்தான் கூட நடக்க முடியல, வேகமா நடக்க முடியலையான்னு இல்ல. திரும்பி திரும்பி தேடும் போது ஞானி நின்னு கேக்குறாரு, என்ன வேணும், என்ன தேடுறீங்க? ஒண்ணும் இல்ல, ஏதாவது மரம் ஒண்ணு கிடைச்சா, அதை கூட சொன்னாருங்க முன்னால மரம் நடணும் அப்படின்னு சொன்னோன்னே ஹைவேஸ்ல எப்படி நடுறது அப்படின்னு சார் வேற கேட்டாரு. மரம் எங்கேயாவது இருந்தா நிழல் கிடைச்சா நிக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்லும்போது ஞானி பாக்குறாரு, அந்த இளைஞனுக்கு பின்னால நல்லா நீளமா நிழல் இருக்கு. அவர் சொல்றாரு, நீங்க தான் யார் நிழல்லையும் நிக்க வேண்டாம்னு சொல்றீங்கல்ல, உங்க நிழல்ல இவ்வளவு பெருசு விழுந்திருக்குல்ல, உங்க நிழல்ல நில்லுங்களேன்.
அந்த இளைஞன் கேட்கிறான், என் நிழல்ல நான் எப்படி நிற்க முடியும்? என் நிழல்ல என்னால் நிற்க முடியாதே. உங்க மனசுல தோணக்கூடியது அதுதான். எனக்கு யார் கவலையும் இல்லை, அப்பா அம்மா பத்தி கவலை இல்லை, யார் நிழலையும் நிற்க. புரிஞ்சுக்கோங்க, உங்க நிழல்ல உங்களால நிற்க முடியாது. தாய் தகப்பன் நிழல்ல தான் இன்னும் நின்னுட்டு இருக்கோம் நாம. அப்ப அவங்க நிழல்ல நிக்கிறோம் அப்படின்னா அதற்குரிய அனுமதியோட போகணும். இவ்வளவு பெரிய ஒரு கல்லூரி இருபத்தி மூன்று ஆண்டுகள் திரும்பி பார்க்கறதுக்குள்ள இதா சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறதுக்கு வந்துடுவாங்க. இன்னும் பெரிதாக கூட்டம் இருக்கும், இன்னும் அத்தனை பேரும் இங்க உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டிய பெரிய விஷயம், எமர்சன் அப்படின்னு அமெரிக்க நாட்டினுடைய மிக அற்புதமான தத்துவஞானி, கவிஞர், எழுத்தாளர், பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நான் எப்ப பேசிட்டு இருக்கேன், இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல அவரை பத்தி பேசுறேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டு சேர்ந்த அவர் தான் ரொம்ப அழகா சொல்வார், என்ன பெரிய ஸ்தாபனம், கிரேட் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, மிகப்பெரிய ஸ்தாபனம், மிகப்பெரிய நிறுவனம் அப்படிங்கிறீங்களே, இந்த மிகப்பெரிய ஸ்தாபனம், மிகப்பெரிய நிறுவனம் என்பது ஒரு தனி மனிதனுடைய நீண்ட நிழல்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ விஎஸ்பி அப்படின்னு ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி ஒரு நபர் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா விதை ரொம்ப சின்னதாக இருந்திருக்கும். வைஸ் பிரின்சிபல் ரொம்ப அழகா சொன்னார், எவ்வளவு பேர்ல தொடங்கினோம், இப்ப எவ்வளவு பேர்ல வந்து நிக்கிறோம் நாங்க, இன்னும் இன்னும் ஸ்டில் கவுண்டிங் போயிட்டே இருக்கும் அப்படின்னு. அப்ப தொடங்கும் பொழுது எவ்வளவு சின்னதாக இருந்திருக்கும். ஒரு பெரிய ஆலமரத்தினுடைய விதை பெரிய பூசணிக்காய் சைஸ்ல இருக்காது. ஆலமரத்தினுடைய விதை உள்ளங்கையில வச்சு ஒரு தடவை ஊதுனீங்கன்னா பறந்து போயிடும், அவ்வளவுதான் இருக்கும் அந்த விதை. ஆனா அந்த விதைக்கு சரியான மண்ணு கிடைச்சு, போதுமான தண்ணி கிடைச்சு, போதுமான அளவுக்கு வேரூனக்கூடிய சக்தியும் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விளையும்.
செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும்.
கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும்.
கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும்.